வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக 6 பில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வல்வெட்டித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து நேற்று பொதுமக்களால் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. சம்மாந்துறை நயினாகாடு சாவாற்றின் பரையடி இறக்கம் உடைப்பெடுத்துள்ளமையினால் பல விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அளவுக்கு அதிக நீர்வரத்து காரணமாக பாவற்குளத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கதிர்காமத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோட்டபய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மன்னார் தோட்டக்காடு தொடருந்து கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. திருகோணமலை சேருநுவர பகுதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இஸ்ரேலின் மேற்கு கரையில் உள்ள 90 பலஸ்தீனியர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் பணைய கைதிகளில் மூவரை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. முந்தைய அரசு போதுமான நிதி ஒதுக்காததால் ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களை இந்த ஆண்டு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. முன்னர் உள்ளூராட்சி தேர்தலுக்காக ரூபாய் 2 பில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டது. எனினும் மேலதிகமாக மேலும் ரூபாய் 6 பில்லியன் நிதி ஒதுக்குமாறு நாங்கள் கோரியுள்ளோம் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க கூறினார். உள்ளூராட்சி தேர்தல்கள் ஆரம்பத்தில் மார்ச் 9, 2023 அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் நிதி பொருளாதார நிலைப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சகம் மற்றும் திறைசேரி ஆகியன தேவையான நிதியை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு வழங்கவில்லை. பின்னர் அது ஏப்ரல் 25, 2023க்கு மாற்றியமைக்கப்பட்டது. எனினும் நிதிகள் அந்த நேரத்திலும் வெளியிடப்படாததால் தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் தேர்தலை காலவரையின்றி ஒத்திவைத்தது. உள்ளூராட்சி தேர்தல்களை நடாத்தாதது குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை தொடர்ச்சியான மீறல் என்று கூறிய உச்சநீதிமன்றம் 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலை விரைவில் நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமீபத்தில் உத்தரவிட்டது. இதற்கிடையில் சில வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாகவும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று தங்கள் அரசியல் கட்சி இணைப்புகளை மாற்றிக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டதால் அப்போதைய வேட்பு மனுக்களின் அடிப்படையில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவது அசாதாரண சூழ்நிலையாக இருக்கும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியதைத் தொடர்ந்து அமைச்சரவை 2017ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தை திருத்துவதன் மூலம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்னர் கோரப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்ய சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது.
வல்வெட்டித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்துள்ளார்.
யாழ் வல்வெட்டித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர் காவல் நிலையத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த 49 அகவையுடைய குடும்பஸ்தரான சந்திரகுமார் சந்திரபாலன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சனிக்கிழமை குறித்த நபர் பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்ற தருணம் குறித்த நபருக்கு பிடியாணை உள்ளதாக கூறி விசாரணை செய்ய வல்வெட்டித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணையின் பேரில் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர் வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் வைத்து நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த நபர் இரவு உயிரிழந்த நிலையில் வல்வெட்டித்துறை ஊரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சடலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனையில் மேலதிக தகவல்கள் பெற வேண்டியிருந்ததால் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தின் உடலில் அடிக்காயங்கள் காணப்படுவதாகவும் இது ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் தாக்குதலால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் இதனாலேயே குறித்த நபர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அந்த பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து நேற்று பொதுமக்களால் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
பயணிகளை நடுவீதியில் அந்தரிக்க விட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து பொதுமக்கள் நேற்று போராட்டம் நடத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து நுணாவில் மேற்கு பகுதியில் நேற்று பழுதடைந்து நின்றுவிட்டது. மாலை 4 மணியளவில் பேருந்து பழுதடைந்த போதிலும் இரவு 7 மணியாகியும் மாற்று ஏற்பாடுகள் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையால் மேற்கொள்ளப்படவில்லை. இதையடுத்தே A9 வீதியால் சென்ற வாகனங்களை மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் தலையீட்டை தொடர்ந்தே குறித்த போராட்டம் கைவிடப்பட்டதுடன் போக்குவரத்துக்கான மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்மாந்துறை நைனாக்காடு சாவாற்றின் பனையடி இறக்கம் உடைப்பெடுத்துள்ளமையினால் பல விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எல்லைக்கு உட்பட்ட நைனாக்காடு சாவாற்றின் பனையடி இறக்கம் உடைப்பெடுத்துள்ளமையால் பல விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இவற்றுள் சாவாறு மருத்துவமனை பாம் முழுமையாக பாதிக்கப்பட்டு காணப்படுவதோடு வடசேலியா விவசாய நிலம் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விவசாயிகள் கருத்து தெரிவிக்கையில், கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் சாவாறு பனையடி இறக்கம் உடைந்த நிலையில் காணப்பட்டது. அதனை உரிய முறையில் சீரமைக்கப்படாமையால் இன்று இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு முழு பொறுப்பும் உரிய அதிகாரிகளே. அது மட்டுமன்றி இவர்களுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் செய்ய இருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
அளவுக்கு அதிக நீர்வரத்து காரணமாக பாவற்குளத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
அளவுக்கு அதிக நீர்வரத்து காரணமாக பாவற்குளத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஆதலால் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனை அடுத்தே பாவற்குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன என்று வவுனியா மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றமையால் மேலும் பல வான்கதவுகள் திறக்கப்படும் சாத்தியங்கள் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாவற்குளத்தில் நீர் வழிந்தோடும் பகுதிகளில் உள்ள கந்தசாமி நகர், கிறிஸ்தவ குளம், பாவற்குளம், படிவம் 5, 6, 4, 2, 1 மற்றும் வேப்பங்குளம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களும் நெடுக்குளம், நேரியகுளம் வீதி ஊடாக பயணிப்பவர்களும் கூடுதல் அவதானமாக போக்குவரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கோரிக்கை விடுத்துள்ளது.
கதிர்காமத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோட்டாபாய ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கதிர்காமத்தில் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரசாங்க நிலத்தில் சட்டவிரோதமாக 12 அறைகள் கொண்ட கட்டடத்தை கட்டிய நிலையில் ஜி. ராஜபக்ஷவின் பேரில் பெறப்பட்ட மின்சார கட்டணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அந்த கட்டடத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டடம் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் நடத்தி வரும் விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு கடந்த 17ஆம் நாள் கோட்டபய ராஜபக்ஷவிடம் விசாரணை நடத்தியது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு சுமார் 2.5 மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த கட்டுமான பணிகள் 2010ற்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டன. குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் இராணுவத்தை சேர்ந்த ஒரு குழுவின் உழைப்பு பங்களிப்புடன் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த கட்டடம் கட்டப்பட்டதிலிருந்து கடற்படையை சேர்ந்த ஒருவர் அதை கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை பாதுகாக்க கடற்படை வீரர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக கடந்த 3ஆம் நாள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் யோஷித ராஜபக்ஷவும் விசாரிக்கப்பட்டார். அந்த கட்டடத்தை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அவரும் கூறியிருந்தார். யோஷித ராஜபக்ஷவை விசாரிப்பதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சியிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் டிசம்பர் 27 அன்று விசாரணை நடத்தினர். அரசாங்க ஒதுக்கு பகுதியில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் தொடர்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் விசாரணை தொடங்கப்பட்டது. கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியான பின்னர் விசாரணை நிறுத்தப்பட்டது. அந்த கட்டடத்திற்கான மின்சார கட்டணம் ஜி. ராஜபக்ஷ என்ற ஒருவரின் பெயரில் பெறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் தோட்டக்காடு தொடருந்து கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது.
மன்னார் தோட்டக்காடு தொடருந்து கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் தலைமன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் எனவும் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் இது தொடர்பில் மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை சேருநுவர பகுதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது.
திருகோணமலை சேருநுவர பகுதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 14 பேர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சேருநுவர கந்தலாய் வீதியில் சேருநுவரவில் உள்ள கல்லாறு இராணுவ முகாமுக்கு முன்னால் உள்ள வளைவுக்கு அருகில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காத்தான்குடியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 14 பேர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் 9 பேர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சாரதியின் கவனயீனமே விபத்துக்கான காரணம் என்பது தெரியவந்துள்ளது. சேருநுவர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலின் மேற்கு கரையில் உள்ள 90 பலஸ்தீனியர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் மேற்கு கரையில் உள்ள 90 பலஸ்தீனியர்களை விடுதலை செய்துள்ளதாக இஸ்ரேலின் சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாசுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையின் ஒரு பகுதியாகவே இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை சேர்ந்த 3 பெண் பணைய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளதைத் தொடர்ந்தே இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஓராண்டுக்கு மேல் நீடித்து வந்தது. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா, கட்டார், எகிப்து போன்ற நாடுகள் மத்தியஸ்தம் செய்திருந்தது. அதன் அடிப்படையில் காசா முனையில் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. அதேபோல் காசாவில் தாக்குதலை நிறுத்தவும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டது. போர் நிறுத்தம் மொத்தம் 3 கட்டங்களை கொண்டது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டதுடன் 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனியர்கள் 1904 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்வதாக தெரிவித்தது. இதன்படி நேற்று இஸ்ரேல் நேரப்படி காலை 8 மணிக்கு போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரவிருந்தது. அதேவேளை ஒப்பந்தப்படி இருதரப்பும் விடுதலை செய்யப்பட உள்ள நபர்களின் பெயர் விவரங்களை 24 மணி நேரத்திற்கு முன்னதாகவே தெரிவிக்க வேண்டும். அதன்படி இஸ்ரேல் விடுதலை செய்ய உள்ள 90 பலஸ்தீனியர்களின் பெயர் விவரத்தை நேற்றே வெளியிட்டுள்ளது. ஆனால் ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டிய இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விவரங்கள் நேற்று மதியம் 2 மணி வரை வெளியிடவில்லை. இதனால் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வராமல் இருந்தது. இதனையடுத்து காசா முனையில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 108 பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் சுமார் 2 மணி நேர தாமதத்திற்கு பின்னர் விடுதலை செய்யப்பட உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் 3 பேரின் பெயர் பட்டியலை ஹமாஸ் தற்போது வெளியிட்டு 3 பேரை இன்று விடுதலை செய்தது. இதனையடுத்து இஸ்ரேலின் மேற்கு கரையில் உள்ள 90 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் பணைய கைதிகளில் மூவரை ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்துள்ளது.
காசாவில் இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்தத்தை அடுத்து தம்மால் பிடித்து செல்லப்பட்ட இஸ்ரேல் பணைய கைதிகளில் மூவரை ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளது. இவ்வாறு விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழைந்துவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் தற்போது தெற்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு ஆரம்ப வரவேற்பு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் ஆரம்ப மருத்துவ மதிப்பீட்டிற்கு உட்படுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளை பொறுப்பேற்ற சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அவர்களை இஸ்ரேலிடம் ஒப்படைத்தது. ரோமி கோனன், டோரன் ஸ்டெயின் பிரச்சர் மற்றும் எமிலி டமாரி ஆகிய மூவரே இவ்வாறு விடுவிக்கப்பட்டவர்களாவார். பணைய கைதிகள் விடுவிப்பில் பெருமளவு ஹமாஸ் உறுப்பினர்கள் ஆயுதங்களுடன் அணிவகுத்து நின்றமை அவர்கள் மீண்டும் காசாவில் தமது ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கான வெளிப்பாடு என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை பணைய கைதிகளை விடுவித்த பின்னர் ஹமாஸ் வெளியிட்ட முதல் அறிக்கையில் இன்று GMT நேரப்படி 9:15 மணிக்கு நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து கடைபிடிப்போம் என்று தெரிவித்துள்ளது. குழுவின் ஆயுத பிரிவான அல் கஸ்ஸாம் படைப்பிரிவு முதல் 6 வார கட்டத்தின் போது பணைய கைதிகளுக்கான பரிமாற்ற அட்டவணையை பின்பற்றும் என்று குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறல்கள் ஒப்பந்தத்தை அச்சுறுத்தும் என்றும் காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மற்ற பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் தனது காணொலி உரையில் அல் கஸ்ஸாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா எச்சரித்துள்ளார். எல்லாம் எதிரியின் உறுதிப்பாட்டை பொறுத்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உறுதியாக வைத்திருப்பதை உறுதிப்படுத்துமாறு மத்தியஸ்தர்களை அவர் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.